எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் புரிவாராக. இன்னைக்கு இந்த வீடியோல ஆடி பூரத்துடைய சிறப்பு, எப்படி வழிபடுவது, என்னைக்கு வருது, அந்த நாள்ல நல்ல நேரம் எப்போ வருது, அந்த சமயத்தில் நம்ம எப்படியான வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத மொத்தமாக பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறதே திரு ஆடிப்பூரம் அப்படின்னு பெருமையாக சொல்லப்படக்கூடியது. அதாவது ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் அம்மன் உதித்ததாகவும் அம்மனுக்கு வளைகாப்பு செய்ததற்காகவும் ரொம்பவே பெருமையான நாளாக பார்க்கப்படுது. அதுவே சைவத்தில் இப்படி அம்மனுக்கான நாளாக அம்பாளுக்கான நாளாக பார்க்கப்பட்டது அப்படின்னா, வைணவத்துல பார்த்தா ஆண்டாள் உதித்த நாளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நாள் ஆடிப்பூரம். ஸோ இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னைக்கு வருதோ அன்னைக்கு அம்பாளையும் ஆண்டாளையும் வழிபடக்கூடிய நாளாக இருக்கு. மிக மிக விசேஷமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அம்மன் கோயில் இருந்தாலும் கூட அங்க வழிபாடு அப்படிங்கிறது வெகு விமர்சையாக நடக்கும். இந்த ஆடி மாதத்தின் மிக முக்கியமான நாள் ஆண்டாள் எழுந்தருளிய நாள், அம்பிகைக்கு வளைகாப்பு செய்து வழிபடும் நாள். அதே போல அம்மன் கோயில்களில் பால் குடம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அம்பிகைக்கு இந்த நாள்ல பாலாபிஷேகம் செய்து வழிபட்டீங்கன்னா அனைத்து நன்மைகளுமே கைகூடும். அதிலேயும் குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கும் திருமணம் கைகூட வேண்டுபவர்களுக்கும் அருளை அள்ளித்தரும் நாளாக இந்த ஆடிப்பூர நாள் அமைந்துள்ளது. இந்த நாள்ல அம்பிகையை நீங்க மனம் குளிர வைத்து நன்றாக வழிபட்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது கைகூடும். இந்த ஆடிப்பூர நாள் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஆகஸ்ட் 6 2024 மாலை 6:42 ஆகஸ்ட் 7 2024 9:03 மணி வரை, அதாவது சாயங்காலம் 9 மணி 3 நிமிடம் வரை இந்த ஆடிப்பூர நட்சத்திரம் இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு மேற்கொண்டால், இந்த ஆடிப்பூர நட்சத்திரத்தன்று வழிபாடு மேற்கொண்டால் மிக மிக சிறப்பு. ஸோ ஆகஸ்ட் 7ஆம் தேதி பூர நட்சத்திரத்தோடு தொடங்குவதால் அன்னைக்கு நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளுங்க. பெரும்பாலான கோயில்களில் ஆகஸ்ட் 7 அன்னைக்கு தான் ஆடிப்பூரம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. அந்த நாளில் காலையில் எத்தனை மணிக்கு நல்ல நேரம், எந்த நேரத்துக்கு அம்பிகை வழிபட்டால் ஆண்டாளை வழிபட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும், மாலையில் எந்த நேரம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் 9:15 10:15 வரை, அதே மாலை நேரம் 4:45 5:45 வரை மிக மிக நல்ல நேரமாக இருக்குது. குளிகையிலும் நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். காலையில் 10:30 12 மணி வரைக்கும் உங்களுக்கு குளிகை நேரம் இருக்குது. அது இல்லாமல் இந்த நேரத்தில் எங்களால் வழிபட முடியாது, வேற ஏதாவது நேரம் சொல்லுங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் இது மட்டும் இல்லாது வேற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம், இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சரி, எப்படி வழிபாடு மேற்கொள்வது அப்படின்னு பார்த்துக்கலாம்.
காலையிலேயே நீங்கள் இந்த நல்ல நேரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லா ப்ரிப்ரேஷனையும் நீங்கள் பண்ணிடலாம். அம்பிகையுடைய படம் எந்த அம்பிகையாக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், பாலாம்பிகை, அம்பாள் படம், முக்கியமாக கர்ப்பரக்ஷா அம்பிகையுடைய படம் இருக்குதுன்னா மிக மிக சிறப்பு. குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு அந்த படத்தை எடுத்து நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகை இருந்துச்சுன்னா அடியில் வச்சு பூஜை அறையிலேயோ இல்லை வீட்டில் நடு ஹாலில் வச்சு கூட நீங்கள் இந்த வழிபாடை எடுத்துக்கலாம். வழிபடுவதற்கு அம்பிகையுடைய படத்தை மணப்பலகையில் மேலே ஒரு சிவப்பு துணியோ அல்லது பச்சை துணியோ இட்டு அதன் மேல் அம்பிகையின் படத்தை வைக்கவும். அம்பிகையுடைய சிலை இருந்தாலும் அதையும் எடுத்து மணப்பலகையில் வச்சு நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். அடியில் சிவப்பு துணியோ அல்லது பச்சை துணியோ போடுவது கட்டாயம். போட்டுட்டு அம்பிகையுடைய படத்தை மேலே வச்சுட்டு குங்குமம் மஞ்சள் இடுங்க. அதே சமயம் நல்ல பூ கட்டி போடுங்க. மணக்க மணக்க அந்த வளைகாப்புக்கு பெண்களுக்கு பூச்சூடுதல் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக செய்வாங்க இல்லையா? அந்த தலைக்கு அவ்வளோ பூக்களை வந்து கோர்த்து ஜடை பின்னுவாங்க, பூ ஜடை பின்னுவாங்க. அதே போல் அம்பிகைக்கு மணக்க மணக்க இருக்கக்கூடிய மல்லிகை பூ மாதிரியான விஷயங்களை கட்டி அம்மனுக்கு சாத்துங்க. அதே சமயம் வளைகாப்புல மிக மிக முக்கியமானது என்னது? வளையல். ஸோ வளையல் அதுவும் 3 நிறங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த 3 நிறத்திலும் உங்களோட கைக்கு ஏத்தாப்புல இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வளையலே வாங்கிக்கலாம். அம்பிகைக்கு மாலையாக கட்டி போட முடியும் அப்படின்னா போடுங்க. அல்லது ஒரு டஜன் எல்லாத்துலேயும் 3 கலர்லேயும் ஒரு ஒரு டஜன் வாங்கிட்டு வந்து வளையல் வந்து அம்மனுக்கு வைங்க. நமக்கு வளைகாப்பு செய்தால் என்ன மாதிரியான சடங்குகள் மேற்கொள்ளுவோமோ அதே போல அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தக்கூடியதல்லவா? ஸோ அது மாதிரி நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கணும். உண்மையாக சொல்லப்போனால் அந்த அன்னைக்கு நீங்கள் அம்பிகைக்கு வளைகாப்பு செய்து எனக்கும் குழந்தை வரம் வேணும், அடுத்த வருடத்திற்குள் இதே போல் எனக்கும் வளைகாப்பு நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கக்கூடிய ஒரு நாள். அதே போல் திருமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா வளையல் வச்சு சாமி கும்பிடலாம் தாராளமாக. அந்த வளையல் எடுத்து போட்டுக்கிட்டிங்கனாலும் திருமணம் அப்படிங்கிறது எளிதில் வந்து கைகூடும். அம்பிகைக்கு சந்தனம் குங்குமம் கன்னத்திலையும் பாதத்திலையும் இட வேண்டும். அப்பவுமே நீங்கள் அம்பாளை கும்பிட்டாலும் சரி, பெருமாளை கும்பிட்டாலும் சரி, சிவனை கும்பிட்டாலும் சரி, அவருடைய பாதம் அடி பாதம் பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியம். அவங்களுடைய பாதம் தான் நம்மளுக்கு சரணாகதி அடையக்கூடிய இடம். அந்த பாதத்தில் வந்து கண்டிப்பாக வழிபட வேண்டியது மிக மிக முக்கியம். ஸோ சந்தனம் குங்குமம் கன்னத்திலையும் பாதத்திலையும் விட்டுக்கோங்க. நெய்வேத்தியமாக நல்லா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய எதை வேணாலும் வைக்கலாம். பால், பழம், சர்க்கரை பொங்கல், இது மாதிரி எந்த நெய்வேத்தியம் வேணாலும் செய்து வைக்கலாம். ஆனால் ஸ்வீட்டாக இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் அம்பிகை மணப்பலகையில் அமர வைத்து அம்மனுக்கு நலங்கு வச்சுட்டு அந்த படம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதை கொண்டு போயிட்டு பூஜை அறையில் எங்கே நீங்கள் மாட்டியிருப்பீங்களோ அதே இடத்துல மாட்டிடலாம், வைக்கிற இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு அடியில் அந்த மணப்பலகை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உங்களோட ஹாலில் கொண்டு வந்து, அதாவது லிவிங் ரூம் இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு வந்து போட்டுட்டு கிழக்கு பார்த்து நீங்கள் அந்த மனையில் உட்காரணும். குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அதே சமயம் திருமணத்திற்காக வேண்டியிருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே சடங்கை வந்து மேற்கொள்ளலாம். அந்த மனையில் உட்கார்ந்து திருமணத்திற்கும் வளைகாப்புக்கும் கண்டிப்பாக நலங்கு அப்படிங்கிறது வைப்பாங்க. அம்மனுக்கு நலங்கு வைத்தது போலவே நீங்களும் பெரியவர்களிடம் இருந்து ஆசி வாங்கி நலங்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அடுத்த வருடத்திற்குள் குழந்தை பேறு அப்படிங்கிறது நிச்சயம். அதே சமயம் நலங்கு வச்சுட்டு உங்களுடைய மடியில், அதாவது புடவை முந்தானை இருக்கும் இல்லைங்களா, அந்த முந்தானையில் ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம் இதை வந்துட்டு மடியில வந்து ஏந்திட்டு அம்மன் கிட்ட போய் பலகையிலிருந்து எழுந்து போய் அம்மன் கிட்ட குழந்தை வர வேண்டும் அல்லது திருமணம் சீக்கிரம் கை கூடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு வந்துட்டு பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அம்மன் கிட்ட வேண்டினது வரைக்கும் நலமே. தனி குடித்தனமாக இருக்கேன், 2 பேர் தான் இருக்கோம், கணவர் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டாரு அப்படின்னா நீங்கள் அம்பிகையை வழிபட்டுட்டு அன்னைக்கு வந்து விரதம் இருந்து முடிக்கிறதா இருந்ததுன்னா அன்னைக்கு முடிச்சுக்கலாம். அதே கணவர் மட்டுமே கூட இருக்காரு அப்படின்னா அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இப்படி நலங்கு வைத்தால் கண்டிப்பாக திருமணமோ குழந்தை பேரோ கைகூடும் என்பது ஐதீகம். நிறைய பேர் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்து குழந்தை பேறு பெற்றதும் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடியதும் நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு சாட்சியாக நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகும். அதே சமயம் அம்மன் கோயிலுக்கு போகிறதா இருந்ததுன்னா அம்மனுக்கு வளையல் வாங்கிட்டு போங்க. ஒரு டஜனோ அல்லது 2 டஜனோ வளையல் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு அம்மன் கிட்ட கொடுத்து வாங்கி ஒரு 2 வளையல் நீங்களும் கையில் போட்டுக்கோங்க. அதே சமயம் நிறையா வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா கோயிலில் அம்மன் கிட்ட பூஜை செஞ்சு நீங்கள் யார்கிட்ட எல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் அந்த வளையலை வந்து கொடுங்க. அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவே கருதப்படுது. ஆடி பூரத்தில் அம்மனை வழிபட்டு அனைத்து நன்மைகளையும் பெற்று வளமாக வாழ இறைவனிடம் நானும் வேண்டிக்கிறேன்.